அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. இந்த மாதிரி சாஃப்டான அரிசி மாவில் நம்ம சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்மளுக்கு ஒரு கப்பு ரைஸ் ஃப்ளாருக்கு 2 கப் தண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். பச்சரிசி மாவு வந்து நான் ரெடிமேட்டாக வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அரிசி வாங்கி நீங்கள் கிரைண்ட் பண்ணிவிட்டு கூட மிஷினில் கொடுத்து அரைச்சி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிட்ட பிறகு ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெட்டி ஆகிட்ட பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து இது மூடி வச்சிடலாம். அந்த சூட்லேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். இந்த மாவுலேயே வந்து சப்பாத்தி செய்யும்போது 2-3 வெரைட்டி செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து kadala chutney ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடலையும் கொஞ்சம் தேங்காய், 3 பல் பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 5-6 காஞ்ச மிளகா, கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மாவை ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் கை வைக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஆற விட்டுட்டு தண்ணி தெளித்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ஏன்னா அது உதிரி உதிரியாக இருக்கு இல்லையா, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்ல ரொம்ப சூடான தண்ணிலாம் வேணாம், நார்மல் தண்ணியை நீங்கள் வந்து தெளித்து சப்பாத்தி மாதிரி நீங்கள் நல்லா உருட்டி வச்சுக்கலாம். அந்த மாவுடைய பதம் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் பார்த்துக்குங்க, க்ளோஸ் பண்ணி வச்சுக்குங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ரவுண்ட் ஷேப்பாக நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தி கல்லில் கொஞ்சமாக அரிசி மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாவு வச்சுட்டு நம்ம லைட் வெயிட்டாக நல்லா நம்ம தேய்ச்சி எடுக்க போகிறோம். ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா மாவு உடஞ்சிடும். அதுக்கப்புறமா 2 ஸ்கொயர் ஷேப்பு ஒரு ரவுண்டு ஷேப்பு நான் வந்து தேய்ச்சி எடுக்க போகிறேன். இதுலேயே வந்து மாவு கலக்கும்போது நீங்கள் தேங்காய் துருவலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சப்பாத்தி போடும்போது குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயம் வந்து மேலே வந்து தூவிக்கலாம். இந்த 2 மெத்தடும் வந்து நாங்கள் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி ரெண்டுமே நான் பண்ணாமல் ப்ளெயினாக தான் சப்பாத்தி பண்ணுறேன். இந்த மாதிரி சூடான கல்லில் போட்டுட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம ஒரு சின்ன காட்டன் துணி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா நல்லா நம்மளுக்கு ஃபுல்கா மாதிரி கொஞ்சம் நல்லா வீங்கி வரும். இந்த மாதிரி நம்ம வந்து சப்பாத்தி சாப்பிட்லாம். இன்னொன்று வந்து நம்ம ஆயில் போட்டோம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணி நம்ம ரொட்டிலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி கூட நம்ம பண்ணி எடுக்கலாம். ஒன்று வந்து நான் ஆயில் போட்டு காட்டுற பாருங்கள், ரெண்டும் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாக வேணும்னா ஆயில் இல்லாமல் சாப்பிட்லாம். இது வந்து நான் இன்னொன்று ஆயில் போட்டு காட்டுற பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம எடுத்துடலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து சிக்கன் குருமா, மட்டன் குருமா, கிரேவிஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். அதை விட எப்போவுமே அல்டிமேட்டாக எங்களுக்கு வந்து kadala chutney தான் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இது மடித்து காட்டுறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.